அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூலை மாசம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை. நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு சனிக்கிழமை காலையில நமக்கு வருது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்துல இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க கையில எழுதி என்ன வரம் நீங்க கேட்டாலும் நிச்சயமா அது உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். வாங்க, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு காலையில எப்ப வருதுன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள் தான் சனிக்கிழமை. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த அபிஜித் நட்சத்திரம் மாசத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் நமக்கு வரும். தினமும் நமக்கு வரக்கூடியது அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம என்ன வரம் கேட்டாலும் அது நமக்கு உடனடியா கிடைக்கும். இந்த அபிஜித் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கக்கூடிய ஜித்துங்கிற வார்த்தைக்கே வெற்றிங்கிற பொருள் தான் நமக்கு வரும். இந்த டைம்ல நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த டைம்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உடனடியா நமக்கு பலன்கள் கிடைக்கும். இப்பெல்லாம் நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த காலத்துல இருந்த மறைந்து போன ஒரு நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். மனிதர்கள் இந்த நேரத்தை தவறா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல இந்த நட்சத்திரத்தை மறைச்சு வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த வகையில கிருஷ்ணரோட மயில் இறகுல மறைஞ்சிருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கான நேரம் சனிக்கிழமையோட பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த சனிக்கிழமை நாள்ல வர்றது கூடுதல் சிறப்பு. சரி, முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு காலையில எப்ப வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து காலையில ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. மொத்தமா இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. சரி, நாம கேட்ட வரத்தை உடனடியா அள்ளி தரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது.
உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தாலும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த டைம்ல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும் சரி, அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு, லாபம் கிடைக்கிறதுக்கு, இப்படி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் செய்யுங்க. உங்களுக்காகவும் நீங்க வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்க வேண்டுதல் வைக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையும், மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையும் பயன்படுத்துறது நல்லது. சப்போஸ் உங்ககிட்ட இந்த ரெண்டு கலரும் இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க குளிக்காம இருந்தீங்கன்னா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா கட்டாயமா முகம் கை காலை கழுவிட்டு வந்துதான் இந்த பரிகாரத்தை செய்யணும். முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். நாம பரிகாரங்களை செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள பயம், குழப்பம், சந்தேகம், கஷ்டம், இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் இருந்ததுன்னா இது பரிகாரத்துக்கான பலனை நமக்கு கொடுக்காது. இதுவே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தடையா இருக்கும்னே சொல்லலாம். அதனால மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடும்போது உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகளும் குழப்பம், பயம், சந்தேகம் இது எல்லாம் உங்க மனசை விட்டு வெளியில போகும். அதனால மறக்காம மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் கிருஷ்ணர் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில இடது கையில வாட்ச் கட்டுறீங்க இல்லையா, அந்த இடத்துல எழுதிக்கோங்க. நீங்க எழுத வேண்டிய அந்த நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
One one seven six. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், ஒன்னு ஒன்னு ஏழு ஆறு. இதுதான் அந்த நம்பர். இது பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நாம கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் தான் இது. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இந்த நம்பரை மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நம்பர் இது. இந்த நம்பரை உங்க இடது கை மணிக்கட்டு பகுதியில எழுதினதுக்கு அப்புறமா இந்த நம்பரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் சரி, அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிருச்சுன்னு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா என் தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிற மாதிரி நீங்க அஃபர்மேஷன் சொல்லலாம். வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டதுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கற்பனை பண்ணியும் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒண்ணு கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷனை சொல்லுங்க. உங்களால முடியும்னா இப்ப நான் சொன்ன இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ஃபுல்லாவே, அதாவது இந்த இருபத்தி நாலு நிமிஷம் ஃபுல்லாவே நீங்க இந்த மாதிரி அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். டைம் இருக்கிறவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய நம்பரை பார்த்துக்கிட்டே அஃபர்மேஷன் சொல்லுங்க. எனக்கு காலை நேரத்துல டைம் இல்லைங்கன்னு சொல்றவங்க நம்பரை எழுதிட்டு அதை பார்த்து ஒரு நாலஞ்சு தடவையாவது இந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு எந்திரிச்சு நீங்க மற்ற வேலைகளை பாருங்க. இப்படி மற்ற வேலைகளை பார்க்கும்போது இந்த அஃபர்மேஷனை, அதாவது நீங்க எந்த வேண்டுதலுக்காக செஞ்சீங்களோ அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி அஃபர்மேஷன் நீங்க சொல்லிக்கிட்டே மற்ற வேலைகளை பார்க்கலாம். இது இன்னமுமே சூப்பரான ரிசல்ட்டை உடனடியா உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நீங்க கையில எழுதி வச்சிருக்கிறது வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. திரும்பி எழுதி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை நீங்களே வாஷ் பண்ணிக்கலாம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.